Welcome to Neha Kutty channel. இன்றைக்கி நம்ம நேஹா குட்டி சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குக்கிங் வீடியோ தான். அதுவும் வந்து நான் ரொம்ப நாளாக வந்து இதை செய்யணும் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைனீஸ் அந்த மாரி தான். என்ன அப்படின்னா ஸ்பெகட்டி. ஸோ இது எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, இது எப்படி இருக்கும், எப்படி செய்யலாம், ஏன்னா இந்த செய்கிற ப்ராசஸே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவே எனக்கு ரொம்ப பிடிக்கும்னால இந்த ஸ்பெகட்டி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைப் ஆஃப் பாஸ்தா நூடுல்ஸ், ஓகேங்களா? ஸோ ஆனால் குச்சி குச்சியாக அந்த மாரி இருக்கும். நீங்கள் இந்த மாரி சேமியாவை பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அதேமாரி தான். பட் இதை வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ். ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைனீஸ் நூடுல்ஸ் தான் நம்ம பண்ண போகிறோம். ஓகே, வாங்க இன்க்ரீடியன்ட்லாம் பார்த்துடலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா டொமேட்டோ கெச்சப், அப்புறம் சோயா சாஸ். ஏன்னா வந்து இது சைனீஸ்னால கண்டிப்பாக சாஸஸ்லாம் இருக்கணும். செஸ்வான் சாஸ் அப்படி இல்லைன்னா த்ரீ டைப்ஸ் ஆஃப் சாஸ் போடலாம். பட் நான் வந்து எனக்கு வந்து இதுலேயே போதும், எனக்கு இந்த ரெண்டு ஸ்பைஸ் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னால நான் இது ரெண்டு எடுத்துக்கிறேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஆரிகானோ, ரொம்பவே எனக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ்டு ஹர்ப்ஸு, அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறம் சால்ட், அப்புறம் இது வந்து பெப்பர். இது ஏன் நான் இங்கே வச்சுருக்கேன் அப்படின்னா இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் தான். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்சா ஆர்டர் பண்ணுறப்பெல்லாம் வரும். ஆனால் தான் நம்மக்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் சில ஸ்பைசஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த ஃப்ளேவர் கண்ணு அது வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆனியன், ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், அப்புறம் பூண்டு, அப்புறம் ஸ்பெகட்டி. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட். இது இவ்வளோ தான். ஆ அப்புறம் ஆயில் தேவை. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆ இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அது மெல்ட் ஆயிரும்ல. ஸோ பட்டர் தேவை. அப்புறம் வேணும்னா சீஸு, நான் என்னோடய பிளேட்டில் சீஸ் போட்டுப்பேன், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கனால. ஸோ ஓகேங்களா? ஸோ இதை எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து நான் கட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கார்னிவலில் வந்து போகிறப்ப இந்த சாப்பர் வாங்கினேன். இந்த மாரி இருக்கும்ல அந்த பவுல், இது வந்து நிறைய குவான்டிட்டி இருக்கும். ஸோ இதில் வந்து குட்டி குட்டியாக சாப் ஆகுனால நான் இதை வச்சுருக்கேன். ஓகே, நான் வந்து காமிக்கிறது எவ்வளோ சாப்பாக இருக்குன்ட்டு. சூப்பராக சாப் ஆகிருக்கு. ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சாப் பண்ணியிருக்கோம். ரொம்ப குட்டி குட்டியாக அழகாக சாப் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இது சாப்பிட்றப்ப உங்களுக்கு தெரியாது, ஆனால் ஃப்ளேவர் மட்டும் கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பூண்டை வந்து நம்ம வந்து உரிச்சுக்கலாம். நான் கட் பண்ணிக்கிறேன்.
நான் கட் பண்ணி ஆல்ரெடி வச்சுட்டேன் இந்த க்யூட் பவுல். எனக்கு ரொம்ப மேலே எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் வெஜிடபிள்ஸே தேவைப்படும். ஸோ இது ரெண்டு தான் மெயின். கார்லிக் ரொம்ப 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 மெயின், ஏன்னா இது வந்து ஃப்ளேவர் கிடைக்கும். ஓகே ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பாத்திரம் நீங்கள் வந்து பேனில் கூட நீங்கள் வந்து ஸ்பெகட்டி பண்ணலாம். அது இவ்வளோ நீளமாக லென்த்தாக இருக்கனால உங்களுக்கு வந்து பெரிய பாத்திரம் தான் தேவை அப்படின்னா நீங்கள் நினைக்காதீங்க. ஏன் இதில் கூட நீங்கள் பண்ணலாம் பேனில். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி, பியூரிஃபை வாட்டர் தான். ஏன்னா இந்த வாட்டர் ரொம்ப முக்கியம், அது நான் அப்புறமா சொல்கிறேன். ஓகே, இப்போ தண்ணி கொதிச்சுட்டோம், கொஞ்சம் கொதிக்கட்டும், ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஸ்பெகட்டியை கட் பண்ணி போட்டுடலாம். ஸோ நான் கொஞ்சம் தான் செய்ய போகிறேன், ஏன்னா எப்படி வரப்போகுதுன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். ஓகே, வாங்கல ஜாலியாக இருக்கு. ஓகே, ஸோ இது எடுக்கிறப்ப கேர்ஃபுல்லாக எடுங்க, உடஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து ஸ்பெகட்டி மாரி கிடைக்காது. ஸோ ஓகேங்களா, நான் ஒரு பிளேட் வச்சு நான் வந்து இந்த மாரி எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சம் தான் செய்ய போகிறேன், ஏன்னா வந்து இவ்வளோ லாங்காக இருக்கனால கண்டிப்பாக நிறைய கிடைக்கும். இன்னும் மிச்சம் வந்து பேக்கெட்டில் இவ்வளோ இருக்குது. ஸோ வந்து மூணு நேரம் நம்ம செஞ்சுக்கலாம். ஸ்நாக்ஸ் ஆனால் மூணு நேரம், அதாவது டின்னர் கூட செஞ்சுக்கலாம் நீங்கள். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். தெரியுதா பபிள்ஸ்? இப்போ போட்டுடலாமாம்மா?
கொதிக்கணும்.
இன்னும் கொஞ்சம். ஸோ நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ம்.
எவ்வளோ நிறைய எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து நல்லா வந்து ஒட்டவே கூடாது. ஓகே, ஸோ லைட்டாக வந்து விஸ்கை வச்சு இந்த ஹீட்லாம் அது நல்லா ஓரளவுக்கு அந்த ஆயில் மிக்ஸ் ஆகும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அந்த மாரி போட்டுக்கோங்க. ஓகே, போட்டாச்சு. நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that அந்த ஆயில் ஓரளவுக்கு வாட்டரும் மிக்ஸ் பண்ணி அந்த ஸ்பெகட்டி ஒட்டாகாமல் இருக்கும். ஓகே கைஸ், வாட்டர் இப்போ பாருங்கள், அங்கே பாருங்கள், நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து கையில் இதை பவுல எடுத்துகிட்டு இருக்கேன். அவங்க உடச்சிருந்ததுக்கு. ஓகே, ஸோ இதை வந்து நல்லா இந்த மாதிரி போட்டுட்டு நான் நினச்ச மாதிரியே வருது கைஸ். இந்த யூடியூப்லலாம் இந்த மாதிரி காமிப்பாங்க. அப்புறம் நான் வந்து டிஸ்கவரி சேனலில் பார்ப்பேன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ that அது எல்லாமே மெல்ட் ஆகும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்ச நேரம் கழித்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கேண்டில் மாரி அது நல்லா உள்ளக்க போய் உள்ளக்க போய் மெல்ட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போவே அது வந்து ட்ரம் ஸ்டிக் மாரி நல்லா வந்து இதாகிட்டே இருக்கு. இங்கே வந்து பாருங்களேன், மூவ் ஆகுது, தெரியுதா? அது கேமரால தெரியுது தெரியுது தெரியுது. ஸோ மூவ் ஆகி மூவ் ஆகி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் பேக்கெட் இங்கே பாருங்க, ஃபுல் பேக்கெட் போட்டிங்கன்னா இந்த பவுலே நல்லா ஃபுல்லாகிருக்கும். பட் நான் வந்து தேவையான அளவு செய்கிறேன். வந்து நகர்ந்து நகர்ந்து உள்ளக்க போகுது. ஏன்னா பாஸ்தா வந்து முன்னாடியே வேக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சாசேஜ் பண்ணுறதுனா ரொம்ப ஈஸி தான். அதனால நீங்கள் அதுவே ஃபஸ்ட்டு ஊற வச்சு அதாவது வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். உள்ளக்க உள்ளக்க போய் விழுந்துட்டுருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பாருங்க பாருங்க, தெரியுதா? அது தானாகவே உள்ளக்க போயிருக்கும். ஸோ அது உள்ளக்க ஃபுல்லாக போனதுக்கப்புறம் லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? பாருங்களேன், கொடை ஷேப்பில் இருக்குது, கொடை ஷேப்பில் இருக்குது. மாட்டிகிட்டு இருக்கு. எடுத்து ஃபுல்லாகவே விழுந்துருச்சு. நான் பேசுறதுக்குள்ளே ஃபுல்லாகவே விழுந்துருச்சு கைஸ். ஸோ இந்த மாதிரி அதுவே விழுந்துடும். அதனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பேனில் கூட எந்த சைஸில் பண்ணாலும் அது வந்து உள்ளக்க வந்துடும். ஓகே, இது நான் இன்னொன்றுக்கும் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பியூரிஃபை வாட்டர் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா நீங்கள் அந்த தண்ணியை நீங்கள் குடிக்க போகிறீங்க, ஒரு சமையலை யூஸ் பண்ண போகிறனால நான் அவ்வளோ சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு லைட்டாக சும்மா தான். ஓகே, இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்ப்போம். நீங்கள் பாஸ்தாவை வேக வைப்பீங்கள்ல, ஸோ அதே டைம் தான் இதுக்கும். ஓகே, வெந்துட்டதுக்கு அப்புறம் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறது வரைக்கும் பாய் பாய்.
சொல்லு.
என்னடா வந்த வேகத்தில் ஆகிய நான் அதாவது டிரான்சாக்ஷன் ட்ரை பண்ணியிருக்கோம், எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். ஓகே, இப்போ நல்லா பாஸ்தா நல்லா கொதிச்சு சூப்பராக வந்துருச்சு. உங்களுக்கு எடுத்து காமிக்கணும்னு பார்க்குறேன். ஆ வந்துருச்சு. நான் வந்து சூப்பராக சாப்பிட்டுட்டேன். ரெண்டு வெந்துருச்சு வெந்துருச்சுன்னு ரெண்டு இதுன்னு சாப்பிட்டுட்டேன். ஓகே, இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் சூடு ஆடட்டும். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. சூடு ஆனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி நம்ம வந்து எடுத்துடலாம். சூடு ஆகட்டும்.
இருங்க ஒரு நிமிஷம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாரி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அப்புறம் இந்தமாரி வடிகட்டி இருந்துச்சு. இப்போ எங்கள் அம்மா தான் வந்து ஊற்றுறாங்க. ஏன்னா வந்து சின்ன பசங்க ஊற்றக்கூடாதுல்ல.
ஆவி ஆவி அடிக்கும்.
சூடாக, ஆமாம் சூடாக இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூடாக லைட்டாக சூடாக ஆனதுக்கப்புறம் நீங்கள் போட்டுருங்க. இல்லைன்னா வந்து பாஸ்தா நல்லா ஒட்டிக்கும்.
தண்ணி தெறிக்குது.
ஆமாம், ஓகே, இதை நல்லா வடிச்சிட்டு இதை மாற்றிடுங்க.
இதில் மாற்று, இதில் மாற்று, இதில் மாற்று.
இந்த தண்ணி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, இப்போ வந்து ம் ஓகே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெகட்டி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ஓகே, இது வந்து நல்லா வந்து ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் ரொம்ப முக்கியம், இல்லைன்னா வந்து ஒட்டிக்கும். லைக் லஞ்ச் பாக்ஸ் மேகி மாரி. யார் யாரெல்லாம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். Lunch box Maggi. Okay okay so வந்து நல்லா ஆயில் போட்டு ஒரு திருப்பு திருப்புங்க. ஓகே, ஸோ இதை வந்து சூப்பராக. ஓகே, இது வந்து அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ வாங்க சாசேஜ் பண்ணிடலாம். ஓகே ஓகே கைஸ், இப்போ அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு கடாயில் எடுத்து ஓகேங்களா. ஸோ இதில் வந்து பட்டர் போட்டுக்கோங்க. நிறைய பட்டர் போட்டுக்கோங்க, ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ வேணும். ஐயோ நிறையா எடுத்தேன், பட் கொஞ்சமாக வந்துருக்கு. ஓகே, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இது போதும். ஓகே, இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். ஓகே, லைட்டாக ஆயில் போட்டுக்கோங்க, ஏன்னா பட்டர் தனியாக வேண்டாம். லைட்டாக ஆயில் போட்டுக்கோங்க. இதில் வந்து கார்லிக் போட்டுக்கலாம். ஓகே, நல்லா போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஆனியன் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க லைட்டாக. ஆனியன் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன். ஓகே, இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். பார்த்து பத்திரமா போடுங்க. ஓகே, நல்லா வலிச்சு போட்டுக்கோங்க. Don't waste the food. Okay, இப்போ அது இதை வந்து ப்ரௌன் நிறமாக நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். ஓகே, இதில் லைட்டாக ஆயில் சேர்த்துக்கலாம். இது வந்து சைனீஸ்னால கண்டிப்பாக அவங்க ஆயில் சேர்ப்பாங்க. ஓகே, இது லைட்டாக ப்ரௌன் கோல்டன் ப்ரௌனில் வந்து இதில் வந்து வறுக்கணும்.
நீங்கள் விடாமல் வறுக்கணும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுமாதிரி அடி பிடிச்சிரும். ஓகே, நான் வந்து கோல்டன் ப்ரௌனாக வந்து ஆகிற வரைக்கும் நான் வறுக்கிறேன். ஆக்சுவலி நீங்கள் சால்ட்டு போட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னா வந்து நம்ம நூடுல்ஸ் எல்லாம் சால்ட்டு போட்டிருக்கோம், சோயா ஆட் பண்ணுறதுனால அதில் சால்ட் இருக்கும். அப்புறம் இது வந்து நாங்கள் சால்ட் பட்டர் போட்டிருக்கனால சால்ட்டு போடவே கூடாது. ஓகே ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு, இதுவே போதும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரிகானோ, சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாத்தையும் போட வேண்டியதுதான். என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் போடுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். கொஞ்சம், ரொம்ப வேணால், காரத்துக்கு ஏற்ற அளவு போடுங்க. நான் அதில் இருக்கிறதையும் போட போகிறேன், ஏன்னா அது அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க போடுறப்ப, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதில் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து எல்லாத்தையும் போட வேண்டியதை மிக்சடு ஹர்ப்ஸ் போட்டுக்கிறேன், போதும். இப்போ வந்து ஆரிகானோ, ஆரிகானோ எனக்கு ரொம்ப பிடிக்கும்னால நான் நிறைய போட்டுக்க போகிறேன். ஓகே, ஸோ இதை போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் லைட்டாக பெப்பர் வேணும். அதாவது சைனீஸில் அவ்வளோ பெப்பர் சேர்க்க மாட்டேன், பட் எனக்கு பெப்பர் ரொம்ப பிடிக்கும்னால நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிக்காதுன்னா don't, okay, நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து சாசேஜ் எல்லாத்தையும் ஊற்ற போகிறோம். ஓகே, டார்க் சோயா சாஸ் தான் நான் ஊற்றுறேன், போதும். இதை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து டொமேட்டோ கெச்சப் உங்களுக்கு தேவையான மாரி ஊற்றிக்கோங்க. ஓகே, டொமேட்டோ கெச்சப்லேயும் வந்து உப்பு இருக்கும். ஸோ அதனால் இப்போ வந்து இப்போ தண்ணிக்கு பதிலாக நீங்கள் வந்து பாஸ்தாவோட தண்ணி இருக்குல்ல, ஸோ நீங்கள் அதை ஊற்றிக்கோங்க. நான் உங்களுக்கு அந்த டம்ளரில் எடுத்து நான் ஊற்றுறேன். ஓகே, இப்போ வந்து சாஸு மிக்ஸ் பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு ஓகே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி, அதாவது பாஸ்தா அந்த தண்ணி ஊற்றணுன்னா ஓரளவுக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்கும்னால ஊற்றுறேன். ஓகே, இது வந்து லைட்டாக கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த பாஸ்தாவை சேர்க்க வேண்டியதுதான். ஓகே, இப்போ வந்து ஸ்பெகட்டி. ஓகே, இந்த டைமில் உங்களுக்கு உப்பு வேணும்னா நம்ம உப்பு பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்க, நான் உப்பு பார்க்குறேன்.
இந்த வெங்காயத்தோட சேர்ப்பேன். ஓகே ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உப்பு லைட்டாக தேவைப்படுது. I think ஒரு டூ பிஞ்ச் ஒரு ஒன் பிஞ்ச் போதும். ஸோ அதை போட்டுடலாம். போதும், நான் ஒன் பிஞ்சே நிறைய எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு பார்ப்போம். ஏன்னா நமக்கு தேவைப்படாதனால. ஓகே, இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து போடலாம். லைட்டாக நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்கு. ம் ஓகே, பாஸ்தா போட்டால் கரெக்டாயிரும். இப்போ பாஸ்தா பார்த்தீங்கன்னா நல்லா உதிராமல் சூப்பராக வந்துருச்சு. கொதிக்குது பாருங்கள். பா பாஸ்தா ஃபஸ்ட்டு கெட்டியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்தமாதிரி நல்லா ஸ்பூன் வச்சு மட்டும் பண்ணிடாதீங்க, இல்லைன்னா அதுவுமே குழஞ்சிரும். நல்லா வந்து பெரட்டிக்கோங்க. இதை பார்த்தா ரெஸ்ட் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டில் நூடுல்ஸ் சமைக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள், சூப்பராக. இப்போ வந்து நான் இங்கே பாருங்கள் கொதிக்குது. நூல் நூலாக வருதுல்ல, சூப்பராக இருக்குது. அப்படியே லைட்டாக வாய்க்குள்ளே போட்டுடலாம். ஓகே, இதில் போட்டுடலாம். போட்டாச்சு போட்டாச்சு. போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிடாதீங்க, இல்லைன்னா அவ்வளோதான், பாஸ்தா ஓகையா, அதாவது ஸ்பெகட்டி ஓகையா. Sorry guys. Okay, இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகே ஓகே நல்லா இந்த மாதிரி பிரிச்சுட்டு பண்ணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்க கைஸ், அந்த ஒரு மாரி சூப்பராக இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட், அதாவது இந்த சைனீஸில் இப்படி தான் இருக்கும். ஒரு மேரியாக சூப்பர் ஷைனியாக இருக்குது. நான் நினச்சதோட சூப்பராக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இது மசாலாலாம் போடக்கூடாதா?
போடக்கூடாது, ஏன்னா இது வந்து சைனீஸ், அது வந்து இந்தியன் ஆயிரும் அப்புறம். அதனால் நான் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். ஓகே, பாஸ்தாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் அதில் வந்து செஸ்வான் சாஸ் ஊற்றிக்கலாம், அதுனா ஒரு மாதிரி கலராக இருக்கும். சாஸ் வந்து நீங்கள் வந்து கலர் இல்லாதனால உங்களுக்கு அப்படி இருக்குது. ஓகே, நான் பவுலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சீஸ் அந்த மாதிரி போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போதைக்கு ஒன்று போடுறேன். சர்வ் பண்ணுறப்ப உங்கள் உங்களுக்கு போட்டுக்கலாம். நீங்கள் சூடோட போட்டுருங்க, டக்கு டக்குன்னு போடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த நேரத்துக்கு மாற்றிட்டீங்க.
சீஸ் போடுறேன். மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அடி பிடிக்கும். அது மட்டும் மறந்துடாதீங்க. ஓகே, மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சர்வ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட நான் ஃபுல் காமிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம ஸ்பெகட்டி வந்து ரெடி. ஓகே, நீங்கள் இதில் வந்து சால்ட் ஓகே இதில் வந்து சால்ட் மட்டும் நீங்கள் வந்து பார்க்குற மாரி இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, டேஸ்டிங் டைம். சாப்பிட்டலாம். ரொம்ப டெம்ட் ஆகுது. சீஸ்லாம் இங்கே வந்து உருகுது. மேலே லைட்டாக ஆரிகானோ ஊற்றிக்கிறேன். சீஸு ஆரிகானோ அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரியலி நல்லா இருக்குது. நார்மல் பாஸ்தா மாரி இல்லாமல், நூடுல்ஸ் இல்லாமல் சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த இதை ரெசிபியை நீங்கள் மேகிலேயோ அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது நூடுல்ஸில் அந்த பேக்கெட்ஸில் கூட இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். ஓகே, உங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சீஸ் நல்லா மெல்ட் ஆகுது. ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நேஹா குட்டி சேனல் subscribe பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் இந்த ஸ்பெகட்டி வச்சு வேறு என்னென்ன டிஃப்ரெண்ட் ஐடியாலாம் நம்ம பண்ணலான்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த ஸ்பெகட்டி ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ நான் அதை போய் நான் சாப்பிட போகிறேன். பாய்.